உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். கந்த சஷ்டி பெருவிழா. சார், கந்த சஷ்டி பெருவிழா முருகனுக்கு உள்ளது, என்ன பெரிய விசேஷம்? பொதுவாக கந்தன், கடம்பன், இடும்பன் அப்படின்னு பேர். இடும்பன்னா கந்தனுக்கு உதவி பண்ணக்கூடியவன், அல்லது அவனுடைய பாதுகாப்பு அதிகாரி. நமக்கெல்லாம் பாதுகாப்பு அதிகாரியாக இருக்கக்கூடியவன் கந்த கடவுள். இதில் நம்ம சேனலில் மட்டும் வித்தியாசமாக two thousand twenty five, twenty six, twenty seven இந்த மூன்று வருடத்துக்கும் கந்த சஷ்டி பெருவிழாக்குள்ள பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான வணங்க வேண்டிய முருகன் டெம்பிள், முருகன் ஆலயம். என்ன சார் வித்தியாசமாக சொல்கிறாரு, ஏன் மூணு வருஷத்துக்கு அப்படின்னா, சனீஸ்வரன் அப்படின்னு பேர். சனீஸ்வரனை அடப்பதற்கு அல்லது அடக்குவதற்கு பல தெய்வங்கள் இருந்தாலும் கந்தனுக்கும் அவன் அடிமை என்பதை உணர்த்துவதற்காகவே இந்த வருடத்துக்கு வருடம் கந்த சஷ்டி பெருவிழாவுக்கு பனிரெண்டு ஆலயங்களை சொல்லுவதை காட்டிலையும் இதை கால தசாபுத்தியல் மாற்றம், அதுபோல் ஒவ்வொரு வருட பலன்கள், ஒவ்வொரு தை மாத பலன்கள், இப்படி எல்லாத்தையும் பிரசன்ன அடிப்படையில் எடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழு முடிக்க இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சியும் கணக்கில் எடுத்து நாங்கள் சொல்லக்கூடிய இந்த கந்த கடவுளை வணங்குங்க, அவனுடைய அருளால் பெருவாழ்வு வாழ்வீங்க. இப்பொழுது பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம் வாருங்கள். மிதுன ராசி நேயர்களே, சார் பத்தாம் இடத்துல சனி, நீங்க வேற எதையாவது ஒன்று பயமுறுத்தாதீங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எத்தனை பேர் சந்தோஷமா இருந்தீங்க? போன வருடத்துக்கு இந்த வருடம் பரவாயில்ல சார், இருந்தாலும் நான் கடவுள் கடவுளாக கோயில் கோயிலாக வணங்கி கொண்டே இருக்கிறேன் சார், மிதந்து கொண்டே இருக்கிறேன், கதை தருவது நீந்தி கொண்டிருக்கிறேன், கரை ஏறவில்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கிற அத்தனை மிதுன ராசி நேயர்களும் two thousand twenty five, twenty six, twenty seven பொன்னான காலம். இதுக்கு நீங்கள் வணங்க வேண்டிய முருகன் கோயில் எதுனா பரன்குன்றம்னு பேர். பரன்குன்றம் அப்படின்னா மேலே ஏற்றி விடுவதுன்னு அர்த்தம். திருப்பரங்குன்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய மதுரைக்கு அருகில் இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம். இந்த திருப்பரங்குன்றம் முருகனை போய் திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் இந்த நாலு நாட்களில் காலையிலையும் மாலையிலையும் ஒரு தடவை சேவிச்சுட்டு வாங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு அற்புதமான வாழ்க்கை உண்டு. இந்த திருப்பரங்குன்றத்தில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய்க்கு அதிபதிப்பட்டவன் முருகன். அவனுடைய தாய்மாமாக இருக்கக்கூடிய பவள கனிவாய் பெருமாள். நீங்கள் இங்கே போனீங்கன்னா முருகன் சன்னதியை சேவிச்சுட்டு அங்கே இருக்க பட்டாச்சாரியார் சொன்னீங்கன்னா தான் அப்படி எட்டி பார்த்தா தான் அவர் தெரிவார். அவர் தான் அந்த மீனாட்சி திருக்கல்யாணத்தை நடத்துகிறவர்.
ஸோ உங்களுக்கு அதிபதி புதன், புதனுக்கு அதிபதி பெருமாள் இல்லையா மிதுன ராசிக்கு. அப்போது அந்த ராசிநாதனுடைய அதிபதியும் இங்கே சேவிக்கிறீங்க. பக்கத்திலே விநாயகர் இருக்கிறாரு, விஷ்ணு துர்க்கை இருக்கிறார். அப்போது இவ எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு அற்புதமான நற்பலனை கொடுக்கக்கூடிய அற்புதமான டைம். இந்த அற்புதமான டைம் எங்கே ஏற்படுது? திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடியது. சார், இந்த திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலில் வேறு என்ன விசேஷம்? அமாவாசையில் பிறந்துட்டேன், அல்லது அமாவாசையில் என் பெண் குழந்தை ஏஜ் அட்டன் பண்ணிட்டா, அல்லது அமாவாசையில் எங்கள் வீட்டில் ஒரு மரணம் ஏற்பட்டுச்சு, இந்த தீட்டுகள்லாம் நீங்கணும்னா ஓராயிரம் பரிகாரம் பண்ணணும். தேவையே இல்லை. ஒரே ஒரு தடவை திருப்பரங்குன்றம் முருகனை பாருங்க. திருப்பரங்குன்றம் முருகன் நீ சிரித்தால் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா சிரிப்பான ஒரு வாழ்க்கை, இன்பமயமான வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவன் பரன்குன்றம். அந்த வாழ்க்கையில ஒரு நிலையில இருக்கிறவனையும் ஏற்றி விடுவானா, தன்னை வணங்கினவனையும் ஏற்றி விடுவானா, தன்னை நினைத்தவனையும் உயர்த்தி விடக்கூடிய அற்புதமான ஆலயம் திருப்பரங்குன்றம். அதனாலதான் அதுக்கு பரன்குன்றம் சொல்லப்பட்டது. அரசாங்கத்துறையில இருப்பவர்களுக்கு திடீரென்று வேலை வாய்ப்பு, இடப்பெயர்ச்சி உண்டு, ஆனால் நன்மை தரக்கூடியதா இருக்கும். அதே போல எனக்கு போய் இந்த போஸ்டா நானே எதிர்பார்க்கல சார், இந்த சேலரி வந்துச்சு அப்படின்னு, ஆனாலும் அலைச்சல் இருக்கும். டாக்டர்ஸ் பேரும் புகழும், ஒரு மிகப்பெரிய அறுவை சிகிச்சை யாருமே முடியாது, அயல் நாட்டுக்கு போனாதான் செய்ய முடியும், அல்லது பல கோடி ரூபா இன்ஜெக்ஷன் போட வேண்டிய ஒரு பேஷண்ட்டை வந்து உங்க இந்த அற்புதமான காலகட்டத்தில் திருப்பரங்குன்றம் முருகனை நினைச்சிட்டு அட்டன் பண்ணுங்க. உங்களுடைய பேரும் புகழும் நீடித்திருக்கும். ஆயுசுக்கும் ஒரு அற்புதமான விஷயத்தை முருகன் உங்களுள் இருந்து நடத்தி விடக்கூடிய அற்புதமான காலகட்டம் இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய டாக்டர்ஸுக்கு. ஸோ கலைத்துறையில் இருப்பவருக்கு நான் நிறைய போராடிட்டு இருக்கிறேன் சார், நிறைய விஷயம் இருக்குது, வெளி உலகத்துக்கு வர முடியலன்னு சொல்கிறவங்க எல்லாம் ஏதோ கோயிலுக்கு போயோ அல்லது வழி போக்கணும், அல்லது ட்ரெயினில் போகிறப்ப யார்கிட்டயோ பேசிக்கிட்டு இருந்தோ, அல்லது பஸ்ஸில் போகிறப்ப யார்கிட்டயோ பேசிக்கிட்டு இருந்து அவங்க மூலிமா நீங்கள் இன்ட்ரடியூஸ் ஆகி திடீரென்று வெளி உலகத்துக்கு வரக்கூடிய காலகட்டம் நெருங்கி கொண்டு இருக்கிறது. மனம் விட்டு பேசுங்கள். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவர்களிடம் உங்களுக்கு ஓராயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் சிரித்த முகத்துடன் இருங்கள். உங்களுக்கு முருகன் துணை இருப்பான். சீக்கிரம் கலைத்துறையில மிகப்பெரிய ஆளாக வரக்கூடிய அமைப்பு உண்டு. விவசாயத்துறையில இருக்கிறவங்களுக்கு சார் கடன் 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 இருக்கிறவங்களுக்கு கடன் பட்ட நெஞ்சம் இல்லை, கடனே இல்லாத ஒரு வாழ்க்கையை அமைத்து கொடுப்பான். திடீர் யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. நீங்கள் உழைத்த உழைப்புக்கு உங்கள் விவசாயத்துறையிலையோ அல்லது ஒரு லோன் சம்மந்தப்பட்டதுலையோ அல்லது நீங்கள் வாங்கியிருக்கிற லோன் தள்ளுபடி ஆகக்கூடிய அமைப்பையோ, இப்படி உங்கள் ராசிநாதனும் இப்போது கன்னியில உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டம், அடுத்து வரக்கூடியதும் பாக்கிய சனியில் வர சனி பகவான். இப்போ எல்லாத்தையும் கணக்கு பண்ணி பார்க்கும் பொழுது திருப்பரங்குன்றம் முருகன் அருளால் விவசாயத்துறையை வெல்லலாம். பெண்களுக்கு பிரத்யேகமாக காலதாமத திருமணம் சார், முப்பத்தி மூணு வயசாச்சு முப்பத்தி ரெண்டு வயசுன்னு இருக்கக்கூடிய கன்னிகளுக்கும் சார், இருபத்தொம்போது முப்பது வயசாக இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் இந்த காலதாமத திருமணம். இதில் மிதுன ராசியில் திருவாதிரை நட்சத்திரத்துக்குலாம் நிறைய பேர்த்துக்கு திருமணங்கிறது எட்டாவது கண்ணி. சார் நான் சன்னியாசியாக போயிடவா சார்னு கேட்குறாங்க கமெண்ட்ல. தேவையே இல்லை. திருப்பரங்குன்றம் முருகனை பார்த்துட்டு அங்கேயே ரெண்டு மணி நேரம் உட்காந்துரு. முருகன் ஐயோ இவனை விட்டு போக மாட்டேங்கிறானே, இவனுக்கு ஒரு பொண்ணை அமைச்சு விட்டுருவான்னு அமைச்சு விட்டுருவான். It's not for joke, serious. மு கடவுள் நம்மளை பார்த்தாலே பாதி பிரச்சனை சால்வ் ஆகும். என்ன செய்யலாம்? தவம் இருக்க வேணாம், வரம் இருக்க வேணாம், பரன்குன்றத்தில் போய் உட்காந்துரு பேசாம.
சீக்கிரம் வடக்கு வடகிழக்கு திசையிலிருந்து வீட்டுக்கு இரண்டாவது பொண்ணா எஸ் எல் எம் என் கேல இருக்கக்கூடிய பெண் உறுதியாக அமையும். இது அந்த முருகன் மேல் ஆணை. ஸோ காலதாமத திருமணத்தை நிறைவேற்றி கொடுப்பான் மிதுன ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு திருப்பரங்குன்றம் முருகன்கிறத நன்கு நினைவில் வச்சுக்கோங்க. சார், ஆன்லைன் பிஸ்னஸ், இந்த ஆன்லைன் பிஸ்னஸில் ஷேர் ஹோல்டர்ஸாக இருக்கிறவங்க எல்லாம் ஒரு தடுமாற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தீர்வு கிடைச்சி இந்த ஷேர்ஸ் எல்லாம் வித்துடலாம், இந்த ஷேர்ஸ் எல்லாம் நம்ம வச்சுக்கலாங்கிற நாணத்தை எத்தனை பேர்த்திட்ட ஆலோசனை கேட்டாலும் தனக்கு ஒரு நாணத்தை உண்டு பண்ணி உங்களுடைய உழைப்பையும் உங்களுடைய சிந்தனையும் உங்களுடைய பொருளாதாரத்தையும் தக்க வைத்து கொடுக்கக்கூடிய அதி அற்புதமான ஆலயம் திருப்பரங்குன்றம் முருகன். மிதுனராசி நேயர்கள் இதை நன்கு பயன்படுத்தி இந்த முருகனை ஒரு தடவை சரணாகதி அடையுங்கள், உங்கள் வாழ்க்கையில் வெற்றியே கிட்டும். மேலும் கந்த சஷ்டி பெருவிழா. சார் என்ன சார் பெருவிழா அப்படின்னா சூர சம்ஹாரம் அப்படின்னு நடக்கும். சூரனை வதம் செய்தது. இந்த ஒவ்வொரு ஆன்மீக நிகழ்வுக்கும் மனித வாழ்க்கைக்கும் தொடர்பு உண்டு. சார் அதெல்லாம் எங்கள் தாத்தா காலத்து சார். அல்ல அல்ல, இப்போவும் நம்மக்கிட்ட சூரன் இருக்கிறான். ஒருத்தன் பக்கத்தில் வண்டியில் போய்கிட்டு போய் புர்ருன்னு போயிட்டா நம்ம கோவம் வந்துடுது, அந்த வேகம் வருது இல்லையா, அதுதான் சூரன். நம்ம அப்பா அம்மா ஒரு நாலு ஒரு அஞ்சு வார்த்தை எதிர்த்து பேசிட்டா கோவம் வருது இல்லையா, அதான் சார். பேட்ஸ் ரொம்ப கத்திருச்சு சார், நம்ம வளர்க்கக்கூடிய பேட்ஸு பொறுக்க முடியல சார், அதுதான் சூரன். ஸோ இந்த சூரபத்மன் நம்ம வாழ்க்கையில் எப்பவுமே தொடர்புல உள்ளவன். அவன் ஒரு பெரிய முருக பக்தர். அது சார் அவனை அசுரன் சொல்றீங்க, அப்புறம் என்ன அவனை முருக பக்தன் சொல்றீங்க அப்படின்னா, அவனை வதம் செய்கிற உடனே முருகன் கேட்டான் உனக்கு என்ன வரம் வேண்டும்னு. நான் சேவலாவும் மயிலாவும் ஆகணும்னு சொன்னான். அதனால தான் முருகப்பெருமான் இன்றைக்கும் சேவல் கொடியோடு இருக்கிறது. நிறைய ஆலயங்களில் குறிப்பாக மயிலம் போனீங்கன்னா அங்கே முருகன் சன்னிதானம் ஃபுல்லாக சேவலாக இருக்கக்கூடிய அமைப்பை பார்க்கலாம். சேவல் அதிகால வேலையில் பிரம்ம முகூர்த்தத்தை நினைவூட்டு மனிதனுக்கு எழுப்பி முருகனை வணங்கு என்று சொல்லுதான் நடந்தது. அப்போ அந்த அசுரன் எப்பேற்பட்டவன் பாருங்க. இதுல இருந்து மனித வாழ்க்கைக்கு என்ன தொடர்புனா, நம்ம மனதுக்குள்ளேயும் அசுர குணம் இருக்குது, அது எப்போ வேணா வெளிவரும். அந்த அசுர குணத்தை குறைஞ்சிட்டாரே pressure, B P, sugar, salt, heart disease, மண்டை கோளாறு இதெல்லாம் இருக்காது. இது எல்லாம் ஏறிக்கிச்சுன்னா ஏன் சார் நீங்கள் எப்படி சொல்றீங்கன்னா, சூரனை வதம் செய்யும் பொழுது கஜமுகாசூரனா வருவான், அசுரனா வருவான், அப்புறம் சேவல் தலையோட வருவான். அந்த நீங்கள் அந்த நிகழ்வை தொலைக்காட்சியில இல்லை நேரில் பார்க்குறவங்களுக்குலாம் தெரியும். அப்போ நம்முடைய மண்டக்கணமாகப்பட்டது பல்வேறு ரூபங்களை கோபத்தை வெளிப்படுத்தும். கோபத்தை குறைத்து கொள், கோபமே குறைக்க முடியலையா முடிவில் சரணாகதி அடி கந்த கடவுளாக கூடிய செந்தூர்ல இருக்கக்கூடிய செந்தூர் வடிவேலவனை சரணாகதி அடி அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் மனித வாழ்க்கைக்கும் இதுக்கும் தொடர்புடைய கந்த சஷ்டி. இந்த கந்த சஷ்டின்னு சொல்லாமல் ஏன் பெருவிழா தெரியுமா? ஒவ்வொரு தடவும் அந்த நிகழ்வை தொலைக்காட்சி வழியாகவோ அல்லது நேரடியாகவோ நம்ம சேவிக்கும் பொழுது பெரும் பாக்கியத்தை அடைகிறோம். அது சார் ஆறு நாள் நான் விரதம் இருக்கணுமா சார், முடிவில் நான் வாழைப்பழமும் பாலும் சாப்பிடுமா சார் அப்படின்னா, முருகா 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 என்று உன் உள்ளம் சூடுனா அந்த ஆறு நாள் சாப்பிட வேண்டியதில்லை.
இன்னைக்கு இவ்வளோ கூட்டம் கூடுது, விரதமே இருக்க வேணாங்கிறது என்னுடைய வாதம் இல்லை. ஒரு இலக்கை அடையணும் அப்படின்னா அதற்குண்டான வழிபாடு முறையில் விரதம் முக்கியம். அதெல்லாம் காட்டிலையும் முருகன் வந்து எளிமையானவன். உன்னைத்தான் பாட வந்தேன் வண்ணமயில் வேல்முருகான்னா முருகன் இறங்கி வந்துட்டானா. நீ என்னையா பாட வந்த, ஏதோ நான் காட்சி கொடுக்குறேன்னு காட்சி கொடுத்த நிகழ்வு நிறைய இடத்துல கேட்டிருக்கோம். அப்ப என்ன அர்த்தம்? இந்த மதுரை சோமுன்னு ஒருத்தர் பாடகர் இருந்தார். அவர் பாடினாரு, அலையா அலை கடலா அப்படின்னாரு. நம்ம அந்த மக்களுடைய கூட்டத்தை பற்றி பாடினார். இந்த நிகழ்வுல நீங்க இந்த தொலைக்காட்சி வழியா பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா கடல் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ரோஷமா வந்து அலை அடைக்கும், அல்லது ஆனந்தமா வந்து அலை அடைக்கும். செந்தூர்ல அப்படி இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா அதிகமான மக்கள் தொகை ஏற்படக்கூடிய அற்புதமான அந்த நிகழ்வு திருச்செந்தூர்ல இருக்குது. இந்த திருச்செந்தூர் மட்டும் இல்லாமல் எல்லா முருகன் ஸ்தலத்திலையும் கந்த சஷ்டி பெருவிழா சிறப்பு. நம்ம தொலைக்காட்சியில மட்டுமே பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான முருகன் கோயிலையும் குறிப்பாக இந்த கந்த சஷ்டி விழாவும் நீங்கள் கடைபிடிச்சு பெருவாழ்வு வாழணுமாய் சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.